இந்த இடத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்குது, நல்லாவே ஃப்ரீக்குவென்சி வருது. இந்த இடத்துலையும் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கல் கிட்டத்தட்ட ஒரு சிலையை செஞ்சு விட்டுட்டு போன மாதிரி இருக்குது. பக்கத்துலேருந்து பார்த்தா தெரியும். இதுலேயும் அங்கங்கே ஃப்ரீக்குவென்சி வருது. சரி, நம்ம இப்போது இன்றைக்கி இந்த இடத்துல ஃபுல்லாகவே தேடி பார்த்து எதுவும் பொருள் இருந்தால் அப்படியே நம்ம எடுக்கலாம். இந்த இடங்கள்லையும் வருது ஃப்ரீக்குவென்சி. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த இடமே. சரி, நம்ம இப்போது இந்த இடத்துல நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தோண்டி எதுவும் உள்ள பொருள் இருந்தது அப்படின்னா எடுக்கலாம். நான் இப்போது இங்கே தோண்டிகிட்டு இருக்க இந்த இடம் வந்து முன்னாடி ஒரு பெரிய ஒரு கிடங்கு. இது நம்ம நார்மலாக இருக்கிற இடத்த விட ஒரு 20 அடி மட்டும் கீழே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு. இதுக்கு கீழே நிறையா கல், நிறைய பாறைங்க எல்லாமே இருக்குது. வித்தியாச வித்தியாசமான பாறைகளாக இருக்கும். அதே போல் இந்த இடத்தோட மேல் பக்கம் ஒரு மலைக்கு மேலே ஒரு அழகான பழைய கோயிலும் இருக்குது. அதையும் இந்த இடத்தையும் இந்த பாறை கனெக்ட் பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு இது பழைய பொருள் கண்டிப்பாக நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து தேடி பார்க்கலாம். சரி, இதில் ஏதோ ஒரு ஹோல்ஸ் மாதிரி உள்ள ஒன்று போகிறது. ரைட் சைடில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த இடத்த நம்ம தோண்டி பார்ப்போம். இப்போ அந்த ஹோல்ஸ் பெருசாகிட்டே போதே. நான் இதுதான், இதுக்குள்ளே தான் ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ளே எதுவுமே இல்லை. உள்ளே எதுவுமே இல்லை. இருந்தால் இதுக்கு மேலே தான் இன்னும் ஆழமாக தோண்டணும்னு நினைக்கிறேன். நான் ஆழமாக தோண்டி பார்ப்போம். எதுவுமே இருந்த மாதிரி இல்லை. இப்போது மெட்டல் டிடெக்டர் வச்சு கரெக்டாக எங்கே இருக்குன்னு ஃபைன் பண்ணுவோம். இங்கே தான் சவுண்டு வருது. கரெக்டாக இந்த இடத்துல தான் சவுண்டு வருது. சரி, கொஞ்சம் இடம் தள்ளி தோண்டி பார்க்கலாம். இந்த இடத்துல தோண்டி பார்ப்போம். ஓ, இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது. ஆமாம், உடச்சிடக்கூடாது, கொஞ்சம் சேஃப்டியாக தோண்ட வேண்டியது. அதுக்கப்புறம் இது பார்க்க ஏதோ ஒரு சின்ன பெட்டி மாதிரி இருக்குது. உடஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பொருள்னே தெரில.
இது ஏதோ பெட்டி மாதிரி இருக்குது பார்க்க. எடுத்து பார்க்கலாம். மேலே உள்ள அந்த மூடி ஓப்பன் ஆகிட்டு. இது ஏதோ பழைய பெட்டி மாதிரி இருக்குது. இது என்னது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிட்டு போங்க.